ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா UPSC யோட சிவில் எக்ஸாம் சர்வீஸ்க்குரிய நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் ஆயிருக்கு. என்ன நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிசல்ட் ரிலீஸ் ஆயிருக்கு. 2023 செப்டம்பருக்குரிய ரிசல்ட் இந்த மாதம் ரிலீஸ் ஆகிருக்கு. யார் யார் செலக்ட் ஆயிருக்காங்கன்றதான் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, எந்தெந்த போஸ்ட்டில் என்னென்னன்றதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு மொத்தம் 1143 வேக்கன்சிக்கு தான் இது எடுத்திருந்தாங்க. ஸோ அதை வந்து ஐஏஎஸ்க்கு 180 வேக்கன்சியும், ஐஎஃப்எஸ்க்கு வந்து 37 வேக்கன்சியும், ஐபிஎஸ்க்கு 200 வேக்கன்சியும், ஜென்ரல் சர்வீஸ் குரூப் ஏக்கு 613 வேக்கன்சியும், குரூப் பிக்கு 113 வேக்கன்சியும், மொத்தம் 1143 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு செப்பரேட்டாக என்னென்ன இதுக்கு என்னென்ன போஸ்ட்டில் என்னென்ன இது எடுத்திருக்காங்கன்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன சர்வீஸ் இருக்குன்றதை கொடுத்துருக்காங்க, என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்கிறத ஃபுல்லாக டீட்டெயில்டாகவே கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லை, யார் யார் செலக்ட் ஆயிருக்காங்க அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி உங்களோட இதை செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ரோல் நம்பர் 1லேருந்து வரிசையாக ரோல் நம்பரும் உங்களோட நேமும் அதுக்கேற்றதில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. மொத்தம் 1000 பேருக்குரியதையும் கொஞ்சம் இது உங்களோட ரிசல்ட்டை ஈஸியாக தெரிஞ்சுக்கிறதுக்கு Ctrl+F அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா அதில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன டேப் ஒன்று ஓப்பன் ஆகும். அதில் உங்களோட நம்பர், நீங்கள் என்ன நம்பர், உங்களுக்கு உங்களோட நம்பர் என்னவோ அந்த நம்பர் நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா வரும். இல்லை அப்படின்னா உங்களோட இது வந்து நிற்காது. ஸோ நம்பரை டைப் பண்ணி இந்த இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட பேர் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்களோட நம்பர் தானான்றதை கரெக்டாக பார்த்துக்கோங்க. அப்படின்னா நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். ஸோ இவ்வளோ ஈஸியாக நம்ம செக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எக்ஸாம் டெய்லி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye, see you friends.